ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil போடு. நம்ம ரயானுடைய வெற்றி பறிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுக்கு தான் பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கோடைய மதிப்பெண்களை சும்மா கணக்கு போட்டு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Rayan ticket to finale winner அப்படின்னு சொன்னது வந்து சும்மா அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ், இந்த ட்விட்டரில் ட்வீட் போடுறவங்க அப்படி மட்டும்தான் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம காலையிலேயே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக ஃபேக் வின்னர் ரயான், அப்புறம் வந்து ரியல் வின்னர் முத்து அப்படின்னு சொல்லியிருந்தோம். கரெக்டாக அந்த பேசிஸில் இன்னைக்கு பிக் பாஸ் வந்து நீங்கள் செகண்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, ஒரு சம்பவம் பண்ணிட்டார். சனிக்கிழமை தான்ப்பா தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக? ஸோ ரயான் வந்து கடைசி நேரத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை எபிசோடில் விஜய் சேதுபதி அவர்கள் செஞ்சு விட்டுட்டு மாற்றுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க, இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, டிக்கெட்டு ஃபினாலேலாம் வந்து கையில் வந்துடும். அதுக்கடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் கூப்பிட்டு அவங்க வந்து சனிக்கிழமை எபிசோடில் வந்து இவர் வந்து கமல் சார் வந்து போனட்டம் கொடுத்தார், நம்ம விஷ்ணுவுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த பேட்டர்னில் தான் இப்பயும் வந்து பண்ண போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு விதிமீறல்கள் நடந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரயான் வந்து அந்த கம்பு பிடிச்சி போகிற டாஸ்க் மேலே ஜக்கை தொட்டான். அதை பிக் பாஸ் பார்க்கல, அதை நிறுத்தியிருக்கணும், அதை நிறுத்தலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பை இன்னொரு தடவை வந்து இப்படி பிடிச்சி பிடிச்சி கீழே மேலே தூக்கிட்டு போனான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. இப்படி ஸ்டேபிளாக தான் தூக்கிட்டு போகணும், அதுவும் தப்பு. அடுத்து நேற்று இந்த ட்ரம் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் எதுவும் வழங்கப்படலை. அவன் அந்த லைனை தாண்டி போனான் ரயான். ஸோ அப்படி போனவன் எலிமினேட்டட் தான். அவன் விளாடுற கேம் எல்லாமே வந்து முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இதில் வந்து அவனுடைய ஒரு இன்வால்மெண்ட் இருந்துச்சு. இந்த மாதிரி பாயிண்ட்டை வாங்கிடணும் வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? ஸோ அப்படிப்பட்ட இதில் இந்த வெற்றி வந்து கண்டிப்பாக பறிக்கப்படணும். இது வந்து ஃபேக்கு, பிக் பாஸ் வந்து ரயானுக்கு வந்து தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்றத நம்ம காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதனுடைய ரெஸ்பான்ஸாக அப்படிங்கிறது தெரியல. சரியா? ஆனால் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் இல்லை, நான் வீடியோ போட்டது நான் மொதல் போட்டேன் ரியல் வின்னர் ஃபேக் வின்னர்ன்ட்டு. ஆனால் இதை பற்றி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. சரியா? இந்த மாதிரி ரயானுடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கப்படணும், அவனுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சகர்கள் விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரியா? விமர்சனங்கள் மட்டும் இல்லை, சும்மா ஓட்டு போடுறவங்க எல்லாருமே கூட இந்த பேசிஸில் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருந்த பொழுது டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து ஒரு முடிவு எடுத்து சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகுதியான நபருக்கு, ஏன்னா சனிக்கிழமை தான் அறிவிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, இன்னும் பாயிண்ட்ஸ் யாருக்குமே தெளிவாக தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது சனிக்கிழமை அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய முத்துக்குமரனா இல்லை அவர் வந்து இருக்காரா அப்படின்னா அவர்கிட்ட கொடுங்க. அப்படி இல்லையா அடுத்த இடத்துக்கு யார் இருக்கா, தீபகா மஞ்சரி, அவங்களுக்கு கொடுங்க. இன்னும் அது வந்து டிசைட் ஆகலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
ஓகேங்களா? ஸோ ரியல் வின்னர் இன்னும் டிசைட் ஆகலை. அது பிக் பாஸ் வந்து நியூட்ரலைஸ் பண்ணி குறும்படம் போட்டு மேபி அவங்களுக்கு காமிச்சு அந்த வெற்றி பறிக்கப்பட்டு கொடுக்கலாம். எப்படி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறும்படம் போட்டு அந்த வெற்றியை பறித்து கொடுத்தாரோ அந்த மாதிரி வந்து குறும்படம் போட்டு கொடுக்கலாங்கிறது தான் மேட்ரு. ஸோ இன்னும் கன்ஃபர்மேஷன் இல்லை கைஸ், ரயான் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வின்னர் கிடையாது அப்படிங்கிறத நமக்கு கிடைத்த லேட்டஸ்ட்டான சோர்ஸ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போட்டாங்க நிறைய பேர் கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி கிடையாது, இன்னும் வந்து உறுதியாகவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவில் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஓகேவா? அடுத்து அவனுக்கு நிஜமான தகுதியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மையிலேயே அவன் வந்து நல்லா விளையாடுறான் டாஸ்க், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் சரிசமமாக அவன் வந்து பண்ணி விளையாண்டானா இந்த டிக்கெட்டு ஃபினாலே வந்து அப்படி இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த டிக்கெட்டு ஃபினாலேவே ஒரு வந்து ஸ்கேம் மாதிரி தான் இருக்குது. முதல்ல இருந்து யாரோடைய பாயிண்ட்டை பிடிங்கிறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க பாயிண்ட்டுக்கு, இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் பிக் பாஸ் வந்து கரெக்டாக தகுதியான நபர்கள் இதில் கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு யார் அப்படிங்கிறத பார்த்து கொடுத்துருந்தாங்கன்னா செமையாக இருக்கும். மேபி அது தீபகா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. சரியா? ஸோ அதில் என்ன அப்படிங்கிற பேட்டர்னில் கண்டிப்பாக வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீபக்கு அண்டு மஞ்சரி யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ராணுவுக்கு வந்து கிடையாது. தீபக், மஞ்சரி, சௌந்தர்யா இந்த 3 பேர் ப்ளஸ் ரயான், முத்துக்குமரன், இந்த 5 பேர் தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருன்ட்டு. அடுத்து இந்த ராணவ் அண்ட் சௌந்தர்யா ப்ளஸ் நம்ம இவங்களுடைய சண்டை பார்க்கணும், முத்துக்குமரனுடையது. இதில் வந்து ஒரு வெங்காயம் கிடையாதுங்க, நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஜஸ்ட் அந்த மைக்கை போட்டு இது பண்ணப்போ ராணவ் வந்து மிஸ்கம்யூனிகேஷன் வித் சௌந்தர்யா. அப்போ முத்து தேவையில்லாமல் உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி பேசினோடனே முத்துவை வந்து அவன் இது பண்ணுறான். பட் முத்துவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. முத்துவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது புரிஞ்சுக்கிட்டார், சரி ஓகேடா ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஹாப்பி ஆயிடுறாங்க. பட் இதில் பெரிய சண்டை அப்படிங்கிறது அளவுக்கு இது ஒன்றுமே கிடையாது. சௌந்தர்யாவுடைய இதை வந்து புரிஞ்சிக்கல ராணவ். அவ சொன்னது முத்து சொல்கிறது இல்லை, அவ சொல்கிறது கேட்கணுன்ட்டு அவன் அதை வந்து முத்து சொன்னதை பற்றி இவன் ஆடுறான்னு சொல்லிட்டு வந்துட்டான். அது இவனுடைய தப்பு, ராணவோட தப்பு. முத்து வந்து உள்ளே வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ்மேட்டாக பேசிகிட்டு இருக்கும் பொழுது உள்ளே வந்துட்டு நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் இல்லை. அவர் அந்த சைடில் ஒரு தப்பு, அதாவது மெஜாரிட்டி ஆஃப் the தப்பு வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ மேலே தான். ஏன்னா அவன் கேட்கல, முத்துக்குமரனுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கணும், அதை பண்ணல. சௌந்தர்யா அந்த இடத்துல ஜென்யூன் தான். பட் இது வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. ஓகேவா? முத்துக்கு தான் அது எல்லாமே அப்படி தான் பண்ணுவார், அவருடைய கேம் பிளானே அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி அதை புரிய வைக்க முடியும்? எல்லாத்தையும் போய் அதை புரிய வைக்க வேண்டிய வேலை கிடையாதுல்ல. அதனால தான் வந்து சொல்கிறேன். ஸோ அந்த இஷ்யூவில் ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற. அப்புறம் ஜாக்லின் அருணில் வந்து ஜாக்லின் வந்து தோத்துட்டாங்க. பிக் பாஸ் வந்து லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட் வச்சு ஜெயிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. இல்லைம்மா நீங்கள் கலர் மாற்றும் போது அந்த பால் இங்கேருந்து இங்கே திருப்பி போட்டாங்க, இல்லை கை மாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.